அந்த கடலை செடியை பிடுங்குறாங்க. பிடுங்கும்போது வேர்ல உருண்டை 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 உருண்டையா இருக்குது. அதான் யூரியா. அமெரிக்காக்காரன் சாக்கில் கட்டி கொடுக்குறானே, கப்பலில் கொண்டு வந்து கொடுக்குறானே, அது அந்த மண்ணுக்குள்ளேயே இருக்கு. இது எதுக்கு கப்பலில் தூக்கிட்டு வந்தோம்? அப்போ யூரியாங்கிறது என்ன அப்படின்னா, யூரியாங்கிறது நைட்ரஜன்.
Nitrogen.
Nitrogen வந்து காத்தா இருக்குது. நம்ம மூக்கு வழியாக போயிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம மூக்கு வழியாக என்ன காத்தெல்லாம் போகுது? எவ்வளவு ஆக்சிஜன் இருக்கு மூக்குல போகிற காற்றுல?
Twenty one.
Oxygen இருபத்தொரு பர்சன்ட் இருக்கு. மற்றபடி ரெண்டே காற்று தான் நிறையா இருக்கு. நைட்ரஜன் எழுபத்தெட்டு சதம் இருக்குது, இருபத்தோரு சதம் ஆக்சிஜன் இருக்கு, ஒரு சதம் மற்ற எல்லா காற்றும் இருக்கு.
Seventy eight.
உள்ள போற ஆக்சிஜன் அங்க போய் எரியுது. அப்ப உள்ள போற காத்துல இருபத்தோரு சதம் ஆக்சிஜனும் எழுபத்தெட்டு சதம் நைட்ரஜனும் இருக்கு. வெளியில வர காத்துல எழுபத்தெட்டு சதம் நைட்ரஜனும் இருபத்தோரு சதம் கரியும் வெளியில வருது. அப்படி வந்தாலும் மறுபடியும் அதே சமநிலையை அடைச்சிடுது. அதான் இயற்கை.